அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறை இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது, மனிதரில் சிறந்தவர் யார்? ஐயுன் நாசி அஃதல், மனிதரில் சிறந்தவர் யார்? அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு மஹ்மூமில் கல்பி சதூகுல் லிசானி, மஹ்மூமான உள்ளமும் உண்மை பேசுகிற நாவும் கொண்டவர்தான் மனிதர்களிலேயே சிறந்தவர் என்று சொன்னார்கள். அப்ப சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, சதூகுல் லிசானி நஅரிஃபுஹு ஃபமா மஹ்மூமுல் கல்பி, நாயகமே உண்மை பேசும் நாவு உடையவர் என்பதை நாங்கள் அறிய முடிகிறது, நாங்கள் அறிந்து கொள்வோம். ஆனால் ஆனால் மஹ்மூமான உள்ளம் என்று சொல்கிறீர்களே, அப்படிய அப்படி என்றால் யார்? மஹ்மூமான உள்ளமுடையவர் என்றால் யார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுவ தகியுன் நகியு லா இஸ்ம ஃபீஹி வலா பகிய வலா கில்ல வலா ஹசத. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பேணுதலான தூய்மை கொண்ட, தன் மீது பாவத்தின் எந்த ஒரு அடையாளமும் அநீதத்தின் எந்த ஒரு கரையும் இல்லாத, எந்த சுமையும் இல்லாத, கபடம் இல்லாத, பொறாமை இல்லாத அப்படியான ஒரு உள்ளமுடையவர்தான் மஹ்மூமான உள்ளமுடையவர், அவர்தான் மனிதரில் சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு இரண்டை சொல்கிறார்கள். ஒன்று மஹ்மூமான உள்ளம், இன்னொன்று உண்மை பேசும் நாவு. இந்த இரண்டும் கொண்டவர் மனிதரிலேயே சிறந்தவர் என்றார்கள். மஹ்மூமான உள்ளம் என்ன, உள்ளம்னா என்ன, அதை நான் இப்ப விளக்கிட்டேன். அவர்கள்தான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்படிப்பட்ட நல்ல மனிதனாக மனிதர்களாக வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்கள் யாவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.